அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் சபர் மாதம் முதல் வியாழக்கிழமையில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு மக்ரீபிற்கு பிறகு நாம் செய்ய வேண்டிய சில அமல்களை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு மட்டும் நம்ம இந்த அமலை நம்ம முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், கடன்கள், இன்னும் முசீபத்துக்கள், தரித்திரங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் நம்மை விட்டு தூரப்படுத்துகிறான். இன்னும் ஷைத்தானுடைய தீங்குகள் அனைத்தை விட்டும் நம்மளை தூரப்படுத்துகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த சில சிறிய சூறாவை ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் நமது வாழ்வை மிக சிறப்பாக மாற்றித் தருவான். இதை எந்த வீட்டில் ஓதப்படுதோ, எந்த இடத்துல ஓதப்படுதோ அந்த இடத்துல அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். இன்னும் ஷைத்தானுடைய நடமாட்டத்தை விட்டும் நம்மளை பாதுகாக்கிறான். ஷைத்தானுடைய நடமாட்டம் அங்கே இல்லை அப்படின்னாலே நமக்கு நடக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே நமக்கு நல்லதாக தான் முடியும். நமக்கு எந்த கவலையும் இருக்காது. ஏன்னா கவலை, கடன் படுறது, இன்னும் நம்ம பிரச்சனைகளையே வாழ்ந்துட்டுருக்கிறது, பரக்கத்து இல்லாமல் போகிறது, இது எல்லாமே நமக்கு வரக்கூடிய நோய் முதற்கொண்டு எல்லாமே ஷைத்தானுடைய தீங்குனால தான் வருது. அப்படிப்பட்ட ஷைத்தானை விட்டும் நம்மை தூரப்படுத்தக்கூடிய, இன்னும் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படக்கூடிய, இன்னும் நமது தேவைகள் அனைத்தையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய மிகச்சிறிய சூறாக்களை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நமது தேவைகளை முன்வைத்து ஓதுவோம். இதை ஓதி முடித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நற்செய்தியை அல்லாஹ் வழங்குவான். அதுவும் நீங்கள் நீண்ட நாளாக தேடிக்கொண்டிருக்கக்கூடிய உங்களது சிரமங்களை போக்கக்கூடிய அந்த நற்செய்தியை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். அப்படிப்பட்ட சிறிய சூறா என்ன அப்படின்னா, முதல்ல நாம் ஓத வேண்டிய சூறா சூரா ஃபாத்திஹா. இந்த சூரா ஃபாத்திஹா அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய ஒரு சூறா. இந்த ஒரு சூறா போதும் நம்முடைய அனைத்து பிரச்சனைகள், கவலைகள், நோய்கள், இன்னும் ஷைத்தானுடைய தீங்கு அனைத்தை விட்டும் நம்மை பாதுகாப்பதற்கு. இன்னும் இந்த ஒரு சூறா போதும் நமது தேவைகள் அல்லாஹ் உடனடியாக கபூலாக்கி தர்றதுக்கு. ஏன்னா இந்த சூறா ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான். என்னுடைய அடியான் கேட்டுட்டான், அவன் என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன்னு அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த அற்புதமான சூறா. எனவே இந்த சூறாவை நம்ம இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு ஒரு முறை நம்ம ஓதிக்கணும். இரண்டாவது சூரா சூரா இஹ்லாஸ். இந்த சூறாவும் மிகச்சிறப்பான ஒரு சூறா அப்படின்னே சொல்லப்படுது. ஏன்னா இந்த சூறாவை நம்ம ஓதுறதின் காரணமாக குர்ஆனில் மூன்றில் ஒரு பங்கை ஓதக்கூடிய நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். இன்னும் இந்த சூறாவில் அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர் இருக்குது. இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகும் அப்படின்னும் நிறைய ஹதீஸ்கள் காணப்படுது. எனவே இந்த சூறாவை நம்ம ஒரு முறை ஓதிக்கணும். மூன்றாவது சூரா சூரா நாஸ். நான்காவது சூரா சூரா ஃபலக். ஐந்தாவது சூரா சூரா காஃபிரூன். இந்த சூரா ஃபலக், நாஸ், காஃபிரூன் இந்த மூன்று சூறாக்களுமே நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய சூறா. அதாவது ஷைத்தானுடைய தீங்கு, இன்னும் நமக்கு நடக்கக்கூடிய கெட்டதுகள் அனைத்தை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. இந்த சூறாவை இன்றைக்கு ஓதுறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு அமல். எனவே இந்த மூன்று சூறாக்களையுமே நம்ம ஒவ்வொரு முறை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது சூரா கௌசர். சூரா கௌசரை ஓதுறதின் காரணமாக கவலைகள் நீங்கிவிடும். நமக்கு எப்படிப்பட்ட கவலை இருந்தாலும் சரி, அது நோயினால் இருக்கக்கூடிய ஒரு கவலையாக இருந்தாலும், கடனால் இருக்கக்கூடிய கவலையாக இருந்தாலும், அல்லது வெளியிலேயே சொல்ல முடியாத ஒரு பெரிய பிரச்சனை அந்த கவலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட துயரத்தில் இருந்தாலும் உடனடியாக மாற்றித்தரக்கூடிய வல்லமை இந்த ஒரு சூறாவுக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் யாரெல்லாம் கவலையில் இருக்கீங்களோ உடனே ஒரு இடத்துல உட்காந்து உங்களால் இந்த சூறாவை எத்தனை முறை ஓத முடியுதோ அத்தனை முறை நீங்கள் ஓதிட்டு அந்த இடத்துலையே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி கேளுங்க. அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுடைய கவலைகளை நீக்கிடுவான். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு மிகவும் பலன் கொடுத்த ஒரு சூறா. எனக்கு ஏதாவது ஒரு கவலை அப்படின்னா இந்த சூறாவை தான் நான் ஓதுவேன். உடனே அல்லாஹ் என்னுடைய கவலைகளை மாற்றிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை இன்றைக்கு ஓதுறதின் காரணமாக நமது கவலைகள் அனைத்தையுமே அல்லாஹ் லேசாக்கிடுவான். அடுத்தது இன்றைக்கு நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு சூறா அப்படின்னா சூரா நஸ்ர். இந்த சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிப்ல ஒரு முறை ஓதிக்கோங்க. இந்த சூறாவை ஓதுறதின் காரணமாக நமது காரியத்தில் நம்ம அல்லாஹ்விடத்தில் என்ன தேடுறோமோ, நமது வாழ்க்கையில் என்ன தேடிட்டுருக்கோமோ எல்லா விஷயங்களையுமே அல்லாஹ் நமக்கு உதவிகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சூறாவிற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த சூறாவும் என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு. நான் எப்பெல்லாம் அல்லாஹ்விடத்தில் உதவியை தேடி இருக்கேனோ அப்பெல்லாம் இந்த சூறாவை தான் ஓதுவேன். இந்த சூறாவை ஓதாமல் ஒரு நாள் கூட எனக்கு போகாது. அந்த அளவுக்கு இந்த சூறா எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏன்னா இந்த சூறாவை நான் ஓதிட்டேன் அப்படின்னா அன்றைக்கு என்னுடைய எல்லா காரியத்திலுமே அல்லாஹ் எனக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும், நீங்கள் போகக்கூடிய காரியத்தில் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகள் செய்யணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை அதிக அளவில் நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக மாற்றத்தை நீங்களும் உணரலாம். இதில் 7 சூறாக்கள் சொல்லப்படுது. இந்த 7 சூறாவையுமே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு முறை ஓதிய பிறகு இந்த சிறப்பான திக்ரை 100 முறை ஓதணும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இந்த திக்ரை நம்ம ஓதுறதின் காரணமாக கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சிட்றான். இன்னும் நாளை மீசான் தராசிலே அதிக கனமான திக்ரு இந்த திக்ரு தான். இன்னும் இந்த திக்ரை இன்றைக்கு மக்ரீப்ல ஓதுறது அப்படிங்கிறது செல்வத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல்னே சொல்லலாம். ஏன்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு திக்ரை ஃபஜ்ருக்கு நம்ம 100 முறை ஓதணும் அப்படின்னாலே உலகத்தின் செல்வங்கள் அனைத்துமே நமது காலடியில் தாழ்மையாக வந்து விழும் அப்படின்னு. இந்த ஒரு திக்ரையுமே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் ஓதாமல் விட்டுறாதீங்க. ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருக்கு நீங்கள் இதை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. உங்களுக்கு ஒருபோதும் வறுமை வராது, கடன்கள் ஏற்படாது, உங்களுக்கு செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக கொடுத்துக்கிட்டே இருப்பான். இதையும் நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இந்த திக்ரையும் இன்றைக்கு நம்ம ஓதுறது அப்படிங்கிறது பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். இன்னும் ஏராளமான நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். கடலின் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னா இதை விட சிறந்த ஒரு அமலை நம்ம எங்கே தேடி போக முடியும்? எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய 7 சிறிய சூறாக்களை ஓதிட்டு இந்த திக்கரை நீங்கள் 100 முறை ஓதுங்க. இந்த 7 சூறாவையும் ஓதுறதுக்கு சில நிமிடங்கள் இருந்தாலே நீங்கள் ஓதிடலாம். ஏன்னா இது எல்லாமே நமக்கு மனப்பாடமாகவே தெரியும். அதனால் நம்ம ஒரு முறை ஓதுறது அப்படிங்கிறது பெரிய அமலாக நமக்கு தெரியாது. அதனால் நீங்கள் இந்த 7 சூறாவையும் ஒவ்வொரு முறை நீங்கள் ஓதிட்டு இந்த திக்ரை நீங்கள் 100 முறை ஓதிக்கோங்க. இதுவே நமக்கு போதுமானது இன்ஷா அல்லாஹ். நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கும் இன்னும் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தர்றதுக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா சூறாவுமே மிகச்சிறப்பான சூறா. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கிரும். நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நமக்கு கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. எனவே இந்த சூறாக்களை நம்ம ஓதுறதின் காரணமாக நமக்கு பலவிதமான சிறப்பு இருக்குது, பல நன்மைகளும் இருக்குது. ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பும் கிடைக்குது. நம்முடைய அனைத்து தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தரும். இன்றைக்கு மக்ரிபில் இதை நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். இன்ஷா அல்லாஹ் ஜுமா முடியறதுக்குள்ளேயே நீங்கள் தேடுற விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுப்பான். கண்டிப்பாக நற்செய்தி வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மக்ரிபுக்கு பிறகு இன்றைக்கு வியாழக்கிழமையில இதை ஓதுங்க. இந்த சூறாக்கள் எல்லாமே ஓத தெரியாதவங்க கூட ஓதிடலாம். இன்னும் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இன்றைக்கு மக்ரிபில் இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் சூரா வாக்கியாவை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் மிகுந்த சிறப்பு. உங்களுக்கு அடுத்த ஜுமா வரைக்கும் எந்த விதமான பண நெருக்கடியும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்க மாட்டான். யாரெல்லாம் பரக்கத் வேணும், பணம் அதிகமாக வேணும், எங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் இந்த அமலோடு சேர்த்து நீங்கள் சூரா வாக்கியாவையும் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கோங்க. ஓத தெரியாதவங்க இந்த சில சின்ன சூறாக்களை மட்டும் ஓதி இந்த திக்ரை ஓதி நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகள் குறித்து கேளுங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு நம்ம அனைவருடைய தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.